Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
trump அதிபரானதிலிருந்தே அவரை ஒட்டிக்கிட்டே ஒரு பேர் வந்துச்சு, elon musk. Twitter ஸ்பேஸ்னு மாற்றினாரு. அவர் வந்து நிறைய பேர் வேலையை வீட்டுக்கு அனுப்புனார், வேலையெல்லாம் கிடையாதுன்னாரு. அரசு பணியில் நிறைய பேர் வேலையை குறைச்சாரு, இதுதான் கரெக்டுனாங்க. பலர் வந்து என்னங்க ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னாங்க. ட்ரம்ப்போட சேர்ந்த இன்னொரு கிரானிக் கேபிட்டலிஸ்டாக இருக்காரு. ரெண்டு பேருமே ஒரு கொடூரமான முதலாளித்துவ சிந்தனையாளர்களாக இருக்கிறாங்க. 100% வியாபாரிகளாக மட்டும் இருக்கிறாங்க. ஒரு அரசியல்வாதியாக இவ்வளோ பெரிய வியாபாரியோ எப்படி இருக்கலாம் ஒரு அரசியலுங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வந்தது. இருந்தாலும் எல்லாரும் அவரும் இது பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில் தான் பில்கேட்ஸை காலி செய்து விட்டு elon musk வந்தார். trump வந்து பில்கேட்ஸ்க்கு எதிரானவராக இருந்தார். இவங்களாம் அந்த ஜனநாயக கட்சிக்கு சார்பான ஒரு பில்கேட்ஸ்ன்னு என்னென்னமோ அரசியல் பேசினாங்க. பில்கேட்ஸையும் இங்கே உள்ள இடதுசாரிகள் யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் அந்த கோடீஸ்வரருக்கும் இந்த கோடீஸ்வரருக்கும் சண்டை, அவங்களாம் america வை தப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி இந்த முதலாளி தான் america வுக்காக இருக்க போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா elon musk நான் தனி கட்சி தொடங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காரு. ட்ரம்புக்கு அவருக்குமே சண்டை வந்துருச்சு. என்ன காரணம்? காரணம் ஒரு பில் கொண்டு வந்தது தான் காரணங்கிறாங்க. அந்த பில் அவர் கொண்டு வந்தது வேணானாரு. என்ன அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை? நகமும் சதையா இருந்தவங்க நீங்க பிச்சுக்கிட்டு நிற்கிறதுடைய பின்னணி என்ன?
அமெரிக்க தேர்தலில் அந்த காட்சியை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட trump வெற்றி என்பது என்னுடைய வெற்றின்னு சொன்னார் elon musk. தன்னுடைய சொந்த பணத்தில் $290 மில்லியன் நான் செலவு பண்ணதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சார்.
ஆமா,
நீங்க கூட சொன்னீங்க பில்கேட்ஸுக்கு போட்டியா. பில்கேட்ஸும் ஒரு வலதுசாரி தான். அங்க வந்து எல்லோருமே முதலாளித்துவ அந்த சிந்தனை தான். ஆனாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு உலகின் நம்பர் 1 பணக்காரர் elon musk தான். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு விண்வெளியை கையில் வைத்திருப்பவர் elon musk
இப்போ உண்மையான விண்வெளி நாயகர் இவர் தான்.
அவர் தான். இன்னைக்கு ஏங்க சமீபத்துல இந்த சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வந்தது யாருன்னு நினைச்சீங்க?
இவருடைய அந்த போட்டு தான் போய் அந்த ஸ்பேஸ் அந்த இதுதான் போய் காப்பாத்துச்சு.
இவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். ஏன்னா இன்னைக்கு வந்து நாசாவே வந்து எலான் மாஸ்கை நம்பித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு வளர்ந்த நாடுகள் எலான் மாஸ்குடைய இந்த ஸ்பேஸ் எக்ஸோடு தொடர்பு வைத்திருக்கிறார்கள் அல்லது ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இப்போ கூட சமீபத்தில் ரிலையன்ஸ் அம்பானி ஜியோவுக்காக ஒப்பந்தம் பண்ணார். இப்படி கம்ப்ளீட்டாக வந்து விண்வெளியை கையில் வைத்திருப்பவர். சொல்லப்போனால் இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறுவனங்கள் வந்து விமானத்தை வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து போயிங்குடைய அந்த ஸ்டார் லைன் தான் ரொம்ப பாப்புலர். அந்த ஸ்டார் லைன் தான் நாசாவோட நெருங்கிய நட்புல இருந்தாங்க. உங்களுக்கு வந்து சர்வதேச விண்கலத்துக்கு வந்து ஸ்டார் லைன் தான் அனுப்புவாங்க. ஆனால் அவர்கள் செய்த தவறின் காரணமாக தான் சுனிதா வில்லியம்ஸ் போன்றவர்கள் 9 மாதங்கள் அங்கே தங்க வேண்டியதாகி போயிடுச்சு.
இப்படி ஒரு பேச்சு வந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ப்ளூ ஆர்ஜின்னு ஒரு நிறுவனம், இதெல்லாம் வந்து இது கேலக்டிக்னு ஒரு நிறுவனம், இது எல்லாமே வந்து விண்வெளியில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள். இதெல்லாம் தூக்கி உடைச்சிட்டு இவருடைய ஸ்டார் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் எக்ஸ் மிகப்பெரிய நிறுவனமாக வந்தது. சொல்லப்போனால் இவருடைய காலத்தில் இல்லை, ட்ரம்ப்போட காலத்தில் இல்லை, அதாவது பராக் ஒபாமாவே வந்து இவரோட ஒப்பந்தம் போட்டார் 2006. இப்போ 2006க்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா வந்து எலான் மாஸ்கை பற்றி பெருசாக பேசலை. பராக் ஒபாமா வந்து இந்த ஒப்பந்தங்களை போட்டதுக்கு அப்புறம் தான் நாசாவே முழுக்க முழுக்க எலான் மாஸ்குடைய கண்ட்ரோலுக்கு வந்தது. இன்னும் சொல்லப்போனால் டிராகன் விண்கலம், இன்னைக்கு டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக ஒரு 4 பேரை விண்வெளிக்கு கொண்டுட்டு போய் விட்டுட்டு 4 பேரை கொண்டுட்டு வரக்கூடிய வசதி படைத்த விண்கலம், அது விலை மதிப்பற்றது. உலகத்திலே பார்த்தீங்கன்னா இரண்டே ரெண்டு நாடுகள் தான் இப்படி வந்து விண்கலத்துக்கு வந்து ஆளை ஏற்றுமதி, ஆளை கொண்டு போய் விட முடியும். ஒன்று எலான் மாஸ்குடைய இந்த ஸ்பேஸ் எக்ஸ், இன்னொன்று ரஷ்யாவில் இருக்கின்ற அந்த சோயில் விண்கலம். இந்த 2 விண்கலம் மட்டும்தான். அதை நம்பித்தான் இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் வந்து சர்வதேச அளவில் இன்னைக்கு போய் தங்களுடைய அந்த சேட்டலைட்டை நிறுவுறாங்க, அவங்களுடைய ஆட்களை அனுப்புறாங்க. இப்போ அதில் ஒரு ஒப்பந்தம் கூட இருக்கு. இப்போ வந்து இன்னைக்கு வந்து ரஷ்யாவுடைய அந்த சோயல் விண்கலத்தில் வந்து எப்படி ஒரு கான்ட்ராக்ட் இருக்குன்னா, மொத்தம் 3 பேர் தான் போக முடியும். அதில் 2 பேர் ரஷ்யர்களாக இருக்கணும், ஒருத்தர் வேணா இன்னொரு நாட்டுக்காரராக இருக்கலாம், அது அமெரிக்காவாக இருக்கலாம். அதே மாதிரி ஸ்பேஸ் எக்ஸுடைய இந்த விண்கலத்தில் 4 பேர் போகலாம், அதில் 3 பேர் அமெரிக்கராக இருக்கணும், ஒரு ஆள் வேற ஆளாக இருக்கலாம். இப்படி வச்சிருக்காங்க. அப்ப இப்ப எலான் மஸ்க் வந்து முழுக்க முழுக்க அரசோடு உதவி செய்யக்கூடியவராக தன்னுடைய பணத்தை, பெரும் பணத்தை விண்வெளியில் விதைத்திருக்கிறார். அப்படிதான் சொல்லணும், விண்வெளியில் விதைத்திருக்கிறார். இந்த நிலைமையில நீங்க அந்த நமக்கு இந்த சம்பவம் தெரியும். அமெரிக்காவுடைய இந்த தேர்தல் காலகட்டத்துல இந்த பென்னின்சுவேலியால அந்த ட்ரம்புக்கு வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. அன்றுதான் வந்து எலான் மஸ்க் வந்து மேடையில் ஏறி ட்ரம்புடைய வெற்றி என்பது என்னுடைய வெற்றி அப்படின்னு அறிவிப்பை செய்கிறார். இவருமே வந்து எலான் மாஸ்கை போன்ற ஒரு தலைவர் வந்து இவ்வளவு சாதாரணம் இல்லை, என்னுடைய சூப்பர் ஸ்டார், இந்த வார்த்தையை பயன்படுத்தினார், என்னுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எலான் மஸ்க் வந்து $290 மில்லியன் கொடுத்தாரு. ட்ரம்புடைய பிரச்சார மேடைகளில் எல்லாம் எலான் மஸ்க் இருப்பார். இப்படித்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்ற உடனே ஒற்றல, வெற்றி பெற்ற உடனே அதற்கென்று ஒரு நிறுவனத்தை, அரசு நிறுவனத்தில் ஒரு பொறுப்பையும் கொடுத்தார். கிட்டத்தட்ட எலான் மாஸ்கிற்கு வந்து ஒரு மினிஸ்டர் பொறுப்பு கொடுத்தாங்க. இப்போ வந்து சாதாரண பொறுப்பு இல்லை. இப்போ ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், அது எலான் மாஸ்கா இருக்கட்டும் ட்ரம்பா இருக்கட்டும், 2 பேருமே அடிப்படையில் வியாபாரிகள். அவங்க வியாபாரத்தை முன்னிறுத்துறவர்கள், வியாபாரம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க. பொதுவாக வியாபாரிகளுக்கு என்ன ஒரு அடிப்படை? காஸ்ட் கட்டிங்க, தேவையில்லாத செலவினங்களை குறைக்கணும். இந்த மனிதாபிமானம் அதையெல்லாம் பார்த்துட்டு காசு செலவழிக்க மாட்டாங்க. கம்பெனிக்கு லாபமா செலவழிப்பாங்க, கம்பெனிக்கு தேவையில்லாதவர்களை வெளியே அனுப்பிச்சிடுவாங்க, ஆட்குறைப்பு நடக்கும். வந்த உடனே இந்த டிஓஜின்னு சொல்லக்கூடிய டாக்ஜி அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி பொறுப்பு கொடுத்தார்.
சொல்லப்போனா அந்த department of government efficiency அப்படின்னு பேரு. அதாவது திறமை உள்ளவர்களை வைத்துக் கொள்ளணும், திறமை இல்லாதவர்களை வெளியே போட்டுடணும்.
தூக்கி எறியணும், அவன் வாழ தகுதி இல்லாதவன்.
இதுதான் அடிப்படை. இதுதாங்க முதலாளித்துவ வலதுசாரிகளுடைய சித்தாந்தம், காலங்காலமா பேசக்கூடிய சித்தாந்தம். உங்களுக்கு திறமை இல்லையா? இப்ப நீங்க இஸ்ரேல் எடுத்தாலும் அங்க அப்படித்தானே, யூதர்கள் திறமை இல்லாதவர்கள், உயிர் வாழ தகுதி இல்லாதவர்கள்னு சொல்லுவாங்க. யூதருடைய கான்செப்ட். இப்ப இந்த கான்செப்ட் தான் வந்து எலான் மாஸ்க்கு. அப்ப தகுதி இல்லாதவர்கள் நீ எதுக்கு வேலைக்கு வச்சுக்கணும் சொல்லிட்டு 100 நாள் திட்டம் மாதிரி, இந்தியாவில் 100 நாள் திட்டம்னா வேற, 100 நாள் திட்டம் மாதிரி இந்த டாக்ஜி நிறுவனத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். எலான் மஸ்க் வந்து பார்த்துக்குவார். 2000க்கும் மேற்பட்டவர்கள் வேலை இழப்பு செஞ்சாங்க. அரசு துறையில் இருந்தவர்களுக்கு வேலை அனுப்பிச்சாங்க. இது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. பெரிய புகழாரம் கொடுத்தார். எலான் மஸ்க் மாதிரி வருமா? இன்னைக்கு பாரு எவ்வளவு காசை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கான். அடிப்படை நீங்க பார்க்கணும். அவன் எனக்கு எவ்வளவு காசை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கான், அரசுக்கு எவ்வளவு நன்மை, மக்களுக்கு எவ்வளவு இது, தேவையில்லாத ஆட்களை குறைச்சிட்டோம். இப்படித்தான் நகையும் நகமும் சதையுமா தான் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. கிட்டத்தட்ட வெள்ளை மாளிகையில் இவருக்கு எலான் மஸ்க் என்று ஒரு அறை ஒதுக்கப்பட்டது. ஸோ அங்கேயே தங்கினார்.
அவரோட பையன் ஏதோ வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தானே, அது குட்டி பையன்.
அதான் சொன்னேன், அவர் எலான் மஸ்க் குடும்பமே வெள்ளை மாளிகையில இருக்கு. அப்ப ட்ரம்புடைய இது ட்ரம்போட சேர்ந்து என் தாத்தான்னு சொல்லி விளையாடுறான், அது பெரிய வைரல் ஆகுது. எப்படி நெருக்கம் நெருக்கன்னு பாருங்க. துணை ஜனாதிபதியை கூட நெருக்கம் இல்லை, இவரோட நெருக்கம். அப்ப இந்த கட்டத்துல எப்படி உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா அடிப்படையில் ஈகோ தாங்க. பணத்தை விடுங்க, ஒரு பக்கம் பணம், அடிப்படையில் ஈகோ. நீங்க சொன்னீங்க ஒரு பில் கொண்டு வந்தாங்க, correct. One big and beautiful bill, அந்த பில்லுக்கு பேரே. இப்படி ஒரு பில்லை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. One big and beautiful bill. இதன் மூலமாக america குடிமக்களுக்கு வந்து பல சலுகைகள் கிடைக்க போகுது, அவர்களுடைய வரிச்சலுகை, இப்படிலாம் பிரமாதமான ஒரு பில்லை கொண்டு வந்தாங்க. அந்த பில் வந்து பேசப்பட்டது. பிரச்சனை என்ன சொல்றாங்க, ஏன் வந்து எலான் மாஸ்க்கு இங்க பிரச்சனை வந்துச்சு? முக்கியமா சொல்லப்பட்டது இந்த அதாவது சலுகை. இப்ப எலான் மாஸ்குடைய டெஸ்லா கார் ஏற்கனவே இந்தியாவில் அவருடைய தயாரிப்புக்கு தடை போட்டார், அதுலயே முட்டிக்கிச்சு. இந்தியாவிலாம் தயாரிக்கணும், எதுக்கு தயாரிக்கணும்? அமெரிக்காலே தயாரி, எதுக்கு இந்தியாவில் போய் நீ வந்து அந்நிய செலவாணி கொடுக்குற? அந்த பிரச்சனை வந்து எல்லாமே வியாபார பிரச்சனை தான், மக்களுக்காக உள்ள பிரச்சனை இல்லை. அப்போ அந்த பில்லில் ஒரு முக்கியமானது என்னன்னா, டெஸ்லா உடைய எலக்ட்ரிக் கார் இருக்குல்ல, இந்த கார்களுக்கு வரிச்சலுகை கொடுக்கக்கூடாது. சரி, எல்லாத்துக்கும் வரிச்சலுகை கொடுக்கக்கூடாதுன்னு ரைட்டு. ஆனால் 2 லட்சம் காருக்கு மேல் தயாரிக்கின்ற நிறுவனங்களுக்கு வரி சலுகை கொடுக்கக்கூடாது. ஏன்னா 2 லட்சம் காருக்கு மேல் ஒரு எலக்ட்ரிக் கார் தயாரித்தவர் யாருன்னா டெஸ்லா நிறுவனம் தான், வேற நிறுவனம் இல்லை. அப்போ அவருக்கு கிடைக்கின்ற $7,500 கிட்டத்தட்ட ஒரு டாலர் 80 ரூபா 90 ரூபா. அப்போ எத்தனை லட்சம் பாருங்க, கிட்டத்தட்ட சுமார் ஒரு 6 லட்சம் இருக்குமா? அப்ப இவ்வளவு அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து வரிச்சலுகை தடை செய்த அந்த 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 செய்தி அந்த அந்த இது வந்து அந்த சட்டத்துக்குள்ள இருக்கு. அந்த ஒன் பிக் ஒன் பில்ல.
இல்ல, அந்த சட்டம் என்ன சொல்லுது? கிட்டத்தட்ட எலான் மாஸ்க்கு எதிராக தான் கொண்டு வரப்பட்ட சட்டம் அது.
அதாவது இவர் என்ன சொல்றாரு trump, இது ஏன் எலான் மாஸ்க்னு பாக்குற, இது ஒட்டுமொத்தமா அமெரிக்காவுக்கு மக்களுக்கு நியாயமான திட்டம் இது. எலான் மாஸ்க்குன்னு இல்லை. பாருங்களேன், ட்ரம்ப்புடைய கேரக்டர் நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அதாவது தொழிலதிபர்களுக்கு வரிச்சலுகையை ரத்து செய்வதுதான் அது.
அதான் சொல்றேன், ட்ரம்ப்புடைய கேரக்டர் புரிஞ்சுக்கணும். இதுல வந்து நண்பன் எதிரின்லாம் பாக்குறது இல்லை. நம்ம இந்தியாவே சொன்னார்ல, எனக்கு மோடி மாதிரி நண்பன் கிடைக்குமா அப்படின்னு கட்டித்தலைவர். ஆனா இந்தியா தான் எனக்கு அதிகமா வரி விதிக்கிறாங்க, இது ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னார். அப்ப கேரக்டர் நீங்க புரிஞ்சுக்கணும். ட்ரம்ப்புடைய கேரக்டர் என்னன்னா, எனக்கு நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, வியாபாரத்துல நட்புலாம் பார்க்கக்கூடாது. இந்த கான்செப்ட் தான் ட்ரம்புக்கு. இப்ப இது பாருங்களேன், இதை வந்து நமக்கு நெருக்கமான வெள்ளை மாளிகையில் ஒருத்த கூட தங்கி இருக்கின்ற ஒருத்தன் மேலேயே அப்ளை பண்றாரு. நீ அப்படி பார்க்காத. ஆனா இது எலான் மாஸ்க்கும் சொல்றாரு, இது வந்து நான் பொறுத்துக்கிட்டேன், அது ஓகே தான், ஆனால் பல்வேறு விஷயங்களில் வந்து எனக்கு எதிரான கருத்துக்களை சொல்றாரு, ஏத்துக்க முடியாது. இப்ப இவர்களுக்கு பணம் மட்டுமே பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா பணம் மட்டுமே வந்து பிரச்சனையா தெரியல. ஏன்னா எலான் மாஸ்க்கும் பெரிய பணக்காரர், ட்ரம்பும் பெரிய பணக்காரர் தான் அடிப்படையில். ஸோ இவங்களுக்கு வந்து பணம் மட்டுமே பிரச்சனையா இருக்காது, பணத்தை விட்டு கொடு ஈகோ.
ஈகோ ஈகோ.
இதே பத்திரிகைகள், அமெரிக்காவோட பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக தேர்தலுக்கு முன்பாக எழுதினாங்க, இது எப்படிங்க ஒரு உரைகளை ரெண்டு கத்தி இருக்க முடியும்? இந்த கேள்வியை கேட்டாங்க. ஒரு உரைகளை எப்படிங்க ரெண்டு கத்தி வைக்க முடியும்? ரெண்டு பேருமே வந்து ஈகோ பிடிச்சவங்க, ரெண்டு பேருமே சட்டுன்னு வந்து பதில் முகத்துல அடிச்ச மாதிரி கொடுக்குற ஆட்க, இது ஒத்து வராதேன்னு. 4 மாதம் ஒத்து வந்ததே பெரிய விஷயம் ஒன்று. இன்னொன்று என்னன்னா, இந்த ஈகோ எதுல நான் சொல்றேன்னு கேளுங்க. இந்த டிஓஜி நிறுவனத்திலிருந்து 100 நாள் தான் திட்டம், அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வரணும்னு trump சொல்லியிருந்தார். இவரும் நியாயமா நான் பதவியில சிறப்பாக செயல்பட்டேன்னு சொல்லி வெளியே வந்தார். ட்ரம்பும் பாராட்டினார், சிறப்பான முறையில் வந்து எலான் மஸ்க் வந்து இதில் வந்து பணி செஞ்சிருக்காரு, பல்வேறு காஸ்ட் கட்டிங்கு, இதன் மூலமாக அமெரிக்கர்களுக்கு பல்வேறு சலுகைகள் கிடைக்கிறதுக்கெல்லாம் பாராட்டினார். ஆனால் இந்த நீங்க பொறுப்புலேருந்து வெளியே வந்தவொடனே உங்களுக்கான அந்த அமைச்சர் பதவியான தகுதி போயிடும். நீங்க உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு போனா பாதுகாப்பு, ரெண்டாவது வந்து அதிகாரம், இதை வந்து தாங்க முடியல அப்படின்ற வார்த்தையை trump பயன்படுத்துறார். நான் அதிகாரத்தை கொடுத்தேன், அதை வந்து விட்டு எடுத்துட்டேன், அதை தாங்க முடியல எலன் மாஸ்கால. அப்ப அவருடைய அதிகாரத்தை சுவைத்து கொண்டிருந்த ஒருத்தரை பதவி விட்டு தூக்கணும்னா தான் எனக்கு எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இருக்கலாம். ஏன்னா ஈகோல முக்கியமானது நீங்க பதவியை விட்டு தூக்கினா முடியாதுங்க, பவர் இல்லைங்க.
ஆமாம், பவர் தானே முக்கியம். இல்ல, இப்ப அந்த மசோதா வந்து எலான் மாஸ்கை குறி வச்சு அவர் கொண்டு வந்திருக்காருன்னு அவர் நினைக்கலாம். ஆனா அவர் எல்லா தொழிலதிபர்களுக்கும் தானே அந்த வரிச்சலுகை ரத்து செய்யறாரு.
அதான் சொல்றேன், நீங்க சொன்ன பில்கேட்ஸுக்கும் பொருந்தும், நீங்க எலான் மாஸ்க்குக்கும் பொருந்தும்.
ஆமா ஆமா, அதான் சொல்றேன்.
அதைத்தான் சொல்றாரு trump, இது எல்லாருக்கும் பொருந்தும். அது அது நிச்சயமாக வந்து எலான் மாஸ்கை காயப்படுத்தி இருக்கும். எங்க வியாபாரத்துல வந்து இப்ப நஷ்டத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயம் காயப்படுத்தி தானே செய்யும். ஆனாலும் அதை பெரிய விஷயமா எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் தனக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுப்பார் என்று எதிர்பார்த்தார். கிட்டத்தட்ட இந்த எலான் மாஸ்க்கு வந்து ஒரு முக்கிய நிரந்தர பொறுப்பு கொடுப்பார்னு எதிர்பார்த்தாங்க. ஒரு துணை ஜனாதிபதிக்கு சமமான ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், அந்த மாதிரி ஒரு பொறுப்பு, ஒரு பாதுகாப்பு அமைச்சர், இப்படி ஒரு பொறுப்பை நிரந்தரமாக கொடுப்பார்னு எதிர்பார்த்தார். அது கொடுக்கல. என்ன பார்த்தாருன்னா, எலான் மஸ்க் வந்து வியாபாரி, நமக்கு உதவி பண்ணாரு, ஆனால் அரசியல்வாதி இல்லை அப்படின்னு பார்த்தாரு. அவரை வந்து ஒரு அரசியல்வாதியாக கடைசி வரை பார்க்கல. அப்போ நம்மளை எல்லாத்தையும் சுரண்டிட்டு நம்மளோட காசு கொடுத்தோம், கிட்டத்தட்ட 100 நாளைக்கு மேலே பிரச்சாரம் பண்ணணும், நம்மளோட ஒட்டுமொத்த டீமும் வந்து இறங்கி வேலை செஞ்சிச்சு. எக்ஸ் பக்கங்களில் ட்விட்டருடைய தலைவர் அவர் தான். ட்விட்டரில் வந்து முழுக்க முழுக்க ட்ரம்பை பற்றியே புகழ்ந்து புகழ்ந்து பல லட்சம் பேர் வந்து பேசினாங்க. இது எல்லாமே பிரச்சாரத்துடைய யுக்தி தான். இவ்வளவும் செஞ்சு நமக்கு என்னங்க, ஒரு 3 மாசம் வேலையை கொடுத்துட்டு தூக்கிட்டாரு. அவருக்கு சம்பளம் பெருசு இல்லை. எலான் மாஸ்க்கு நீங்க சம்பளம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதிகாரம், பதவி, அந்த ஒரு டிக்னிட்டி, ஒரு ஒரு என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு அமெரிக்க அரசாங்கத்தில் நான் தான்
அமெரிக்கானா நான் தான்யா, அமெரிக்கானா ட்ரம்ப்புங்கிற மாதிரி அமெரிக்கானா எலான் மஸ்க் தான்.
வந்து அம்பானியவோ அப்ப அதானி இருக்காரு, இப்போ அதானியை கொண்டு வந்து ஒரு நிறுவனத்துல உட்கார வச்சிட்டீங்க, ஒரு அமைச்சர் பெரிய பொறுப்புல 3 மாசத்துல தூக்கி வெளியே போட்டீங்கன்னா அதானிக்கு ஈகோ வராதா?
இல்லை, இங்க அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லைன்றீங்களா? நம்ம ஜனநாயக நாட்டில் நான் ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்றேன், அப்படி நடக்கக்கூடாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. அப்ப ஆனா அப்படி வந்து ஒரு செயல்பாட்டை வந்து இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு தூக்கி போட்ட உடனே அது மிகப்பெரிய அளவுல அவருக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது. இது நான் சொல்லலை, அமெரிக்காவிலிருந்து வருகின்ற பத்திரிகைகள் எலான் மஸ்க் மன உளைச்சலில் இருக்கிறார். இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, என்ன நிறுவனத்தை வச்சுதானே நாசாவை நீ கை பண்ணிட்டு இருக்க, இனிமேல் நான் அந்த எல்லாத்தையும் விட்டு வெளியே வர்றேன், இனிமேல் நான் அமெரிக்காவுக்கு உதவி செய்ய மாட்டேன். அதை விட முக்கியமா இப்போ வந்து ட்ரம்ப்புடைய கட்சி வந்து ரிபப்ளிக் கட்சி. ஏன்னா அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு கட்சி தான், வேற கட்சிகள்லாம் கிடையாது. ரிபப்ளிக் கட்சி, டெமோக்ராட்டிக் கட்சி. ரிபப்ளிக் கட்சி கிட்டத்தட்ட வலதுசாரி தான், அதாவது அடிப்படையில் வலதுசாரி. டெமோக்ராட்டிக் கட்சி ஒரு பார்ஷியலா வலதுசாரி அங்கே, ஏன்னா அது அப்படித்தான் பார்க்கணும். ஆனால் இப்போ பைடனுடைய கட்சியோ இல்லை கமலா ஹாரிஸ் கட்சியான டெமோக்ராட்டிக் கட்சி இவங்கள மாதிரி வந்து அடாதடியா பண்றது இல்லை. அவங்க ஓரளவுக்காவது ஜனநாயகத்தை வந்து கோர் பேஸாக வைத்திருப்பவர்கள். இப்போ பராக் ஒபாமாவா இருக்கட்டும், பைடனா இருக்கட்டும், அடிப்படையில் அமெரிக்கர்கள் எப்படியோ அப்படித்தான் என்றாலும் கூட ஓரளவுக்கு டெமோக்ரஸியை ஒரு டிப்ளமேட்டா பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ரிபப்ளிக் கட்சியாக இருந்த இவரோ, இதுக்கு முன்னாடி இருந்த ஜார்ஜ் புஷ்ஷா இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே வலதுசாரி சிந்தனையாளர்கள், முதலாளித்துவ சிந்தனையாளர்கள் தான், அதுதான் மாற்றம் இல்லை.
ஆமா ஆமா,
அப்ப இப்ப என்ன நிலைமைக்கு போறாரு எலான் மஸ்க்கு? இனி நான் வந்து ட்ரம்பை வந்து பதவி விட்டு நீக்குவது தான் என்னுடைய பணின்றார். இந்த அளவுக்கு போயிடுச்சு. இது ரொம்ப கோபத்தை ட்ரம்புக்கு உருவாகியிருக்கு. சாதாரணமா ட்ரம்புக்கு சொல் பேச்சை கேட்கலினாவே கோவப்படுவாரு.
இவருக்கு எதிராக இவ்வளவு.
இந்தியா அடுத்து நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, பிரச்சார சமயத்துல கமலா ஹாரிஸிடம் வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ட்ரம்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது பட்டவர்த்தனமான trump ஒரு பைத்தியக்காரன் சொன்னார். என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? அந்த ஆளு எப்ப முடிவெடுப்பான் எதை முடிவெடுப்பான்னு தெரியாதுங்க, நீங்க உலகம் பார்த்து சிரிக்க போகிறது. கமலா ஹாரிஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட். உலகம் அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவை பார்த்து உலகம் சிரிக்க போயிருந்தாங்க. இன்னைக்கு சிரிக்குது உலகம். கமலா ஹாரிஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஏன்னா எப்ப என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியாது. இப்போ வந்து என்ன சொல்றாரு, நீ எனக்கு நீ வந்து கொடுத்த $290 மில்லியன் கொடுத்த கரெக்டு தான், அது தப்பு இல்லை. ஆனால் இப்போ டெமோக்ராட்டிக் கட்சிக்கு விட்டுட்டு ரிப்பப்ளிக்கை விட்டு டெமோக்ராட்டிக்கு போய் ஃபண்ட் பண்ணுவேன்னு சொன்ன பார்த்தியா, தாங்கிக்க முடியல. நீ அப்படி போனேன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படி இந்த வார்த்தை. இப்போ எப்படி போய் அப்படின்னா, ட்ரம்பும் அவரும் இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு WW இது மாதிரி பாருங்க, இந்த ரஸ்லிங் பேசுவாங்கல்ல, அது அடிப்படையில் trump வந்து ஒரு ரஸ்லர் தான், குத்துச்சண்டை ரஸ்லர்
ஆமா ஆமா, குத்துச்சண்டை வீரர், அழகி போட்டி நடத்துவாரு.
எல்லாமே பண்ணுவார். போய் அங்கே போனால் ரஸ்லிங்ல இப்போ போனாலும் நான் போய் ரஸ்லிங் மேட்ச்ல கலந்துக்கிட்டு போய் ஜட்டியோட பெண்ணியனோட போய் சண்டை போடக்கூடிய ஆள் தான், ஒரு வித்தியாசமான ஆள். எலான் மாஸ்குமே அந்த கேரக்டர் தான். எலான் மாஸ்கி பார்த்தாலுமே அமெரிக்க தேர்தல் பிரச்சாரங்களில் பாருங்களேன், அப்படி குதிச்சு மைக்கேல் ஜாக்சன் மாதிரி டான்ஸ் ஆடி தான் பிரச்சாரம் பண்ணார். ரெண்டு பேருமே வந்து சொல்லக்கூடாதுதான், ரெண்டு பேருமே கொஞ்சம் கிராக் குணம் தான் ரெண்டு பேருக்கும் இருக்கு. அது வந்து ஒன்றும் ஆனா கிடையாது.
அவங்க நார்மல் பர்சன் கிடையாது. இந்த நயன்தாரா பார்த்து சொன்னாங்கல்ல, புரிஞ்சுக்கோங்க, அவங்க நார்மல், நம்மள மாதிரி கிடையாது, நார்மல் பர்சன் கிடையாது.
அதான் ரெண்டு பேருமே உண்மையிலே நார்மல் பர்சன் இல்லை.
அது மாதிரி இவங்களா.
அதைத்தான் கமலா ஹாரிஸ் வந்து பட்டவர்த்தனமா உடைச்சாங்க. பட்டவர்த்தனமா வந்து அந்த கோபத்துல சொன்னது வந்து உலகம் அவர்களை பார்த்து சிரிக்க போது 4 மாசத்துல சிரிக்குது. ஏங்க இப்போ பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையில அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளர் போய் அங்க வந்து கத்தாரில் போய் பேசிட்டு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இதுக்கு என்னங்க முடிவெடுக்க போறீங்கன்னு. இல்லை நான் ட்ரம்ப்ட கேட்டு தான் சொல்லணும்னு சொல்றாரு. ஏன் இப்போ நீங்க சொல்ல மாட்டீங்களா? அவர் என்ன எப்போ முடிவெடுப்பாரு எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது எப்ப என்ன முடிவெடுப்புங்கிறது ட்ரம்புக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஆட்கள். இது எங்க போய் முடியுதுன்னா, அமெரிக்க மக்களே இன்னைக்கு வந்து குழம்பி போய் என்னடா இவன் இப்படி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துட்டோமேன்னு போறாங்க. குடியரசு கட்சிக்குள் இப்ப ட்ரம்புக்கு எதிரான ஒரு மனநிலை வந்திருக்கு.
ஓ அப்படியா?
ஆமா, அதைத்தான் இப்ப வந்து எலான் மஸ்க் பயன்படுத்துறாரு. இவருக்கு பதிலா வந்து திருப்பி இன்னும் வேற ஆளை ஜனாதிபதியாக கொண்டு வரணும். ஆனா அங்க வந்து அப்படி செய்ய முடியாது. ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டா 4 வருடத்துக்கு அவர் தான், மாற்றம் இல்லை.
ஆமா, அங்க வந்து இப்ப நான் 3 வருஷத்துக்கு நீ அவர் தானே, trump தானே. ஆமா,
அதுக்கு தான் என்ன சொல்றாரு, அவரை வந்து பல்வேறு வகையில குற்றச்சாட்டு, ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் ட்ரம்போட பேர் இருக்கு. இப்போ உங்களுக்கு இருந்துச்சுங்க இந்த, அதாவது ஜெட்லி எபிசன் அப்படின்னு ஒருத்தர், உங்களுக்கு நீங்களும் பேசியிருப்பீங்க.
அது எலெக்ஷனுக்கு முன்னாடியே இருந்துச்சுல, அதெல்லாம் மீறி தானே அவர் ஜெயிச்சாரு.
இந்த ஜெட்லி எபிசனும் ட்ரம்பும் சிறுவயது கால நண்பர்கள். 90ல ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க, 30 வருஷத்துக்கு முன்னாடி. இதே trump சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த மாதிரி பெண்ணை பிடிக்கும்னு நீங்க எபிசன்ட்ட கேட்டா தெரியும், இப்படிலாம் சொல்லியிருக்காரு trump.
அதெல்லாம் அங்க சொல்ல முடியும், நம்ம நாட்டில் தான் வாய்ப்பு இல்லை. அப்படி சொல்லியிருக்காரு. எந்த மாதிரி பெண்களை எனக்கு பிடிக்கும் கேட்டு நீங்க வந்து வேணா ஜெட்லி ஜெபிசன் கேளுங்க, அப்படிப்பட்ட நண்பன். அப்ப எப்படி நண்பனா இருந்திருக்காங்க பாருங்க. அப்ப அவர் வந்து ஒரு செக்ஸ் அபியூசல் கேஸ்ல வந்து உள்ள போனார். அதுவும் சொல்ல போனா குழந்தைகள் மேல பாலியல், அதுலதான் உள்ள போய் சிறையில இறந்து போயிட்டாரு அவர். அவர் வந்து ஒரு அவருடைய குறிப்புகள் இன்னும் இருக்கு. அவரை பற்றிய விஷயங்கள் ஒரு பக்கம் தான் வெளியே வந்துச்சு. ஒரு பக்கம் வெளிவராததுக்கு காரணம் ட்ரம்புடைய பேர் அதுல இருக்கு. அதை இப்ப சொல்றாருங்க இவரு, யாரு, நம்ம எலான் மஸ்க் சொல்றாரு, அந்த பேர் இருக்கு, அதை நான் வெளிக்கொண்டு வருவேன், அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப தேர்தல் பிரச்சாரம் பண்ணும் போதெல்லாம் மறைச்சே இல்லை நீ, ஆனா இருக்கு, அதெல்லாம் வெளிவரும், 4 வருஷம் முடியட்டும், trump வந்து ஜெயில தான் போய் களி சாப்பிடுற அளவுக்கு பேசுறாரு.
ஆமா,
இப்ப இது எங்க போயிடுச்சுன்னா, உலகத்தில் பெரிய பணக்காரன், ஒரு ஒரு நாட்டுடைய மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பவருடைய போட்டி இருந்தாலும் கூட எப்படி ஒரு வெளி ஒரு ஒரு அவுட்லெட் வரும்போது ஒரு கீழ்த்தரமா கேவலமா வெளிப்படுதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது மனித இயல்பு, அப்படித்தான் நம்ம எடுத்து போக வேண்டியிருக்கு. சராசரி மனிதர்கள் தான் வந்து முச்சந்தியில சண்டை போடுவானுங்க. நம்ம கூட சொல்லுவோம், என்னடா இவன் ஒரு படிக்காதவனா இருக்கான், இவ்வளவு முச்சந்தியில வந்து வார்த்தைகளை இவ்வளவு கேவலமா பேசிக்கிறாங்கன்னு. ஆனால் உச்சத்தில் இருக்கின்ற இருவர், எலான் மஸ்க் வந்து இன்னைக்கு பணத்துல உச்சம்தான், இவர் வந்து அதிகாரத்தில், america என்பது இன்னைக்கு உச்சத்தில் இருக்கின்ற ஒரு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு ஆள். ரெண்டு பேரும் இன்னைக்கு பொது வழி என்பது சண்டை போடுறாங்க, மிக படுகேவலமாக இருக்கிறது. அமெரிக்கர்கள் காதை பொத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கமலா ஹாரிஸ் சொல்றாங்க. அவர் சொன்னது பலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பிரச்சனை என்னன்னா, இப்ப இந்த விண்வெளியுடைய நிலைமை என்ன? ஏன்னா இன்னைக்கு வந்து டிஜிட்டல் உலகம், விண்வெளி நாசா வந்து இவரை நம்பிட்டு இருக்கு. இப்ப நீ வந்து கான்ட்ராக்ட், இப்ப வந்து எலான் மஸ்க் வந்து முடியாதுன்னு சொன்னா america விண்வெளி விஷயத்தில் கீழே போயிடும். இன்னைக்கு ரஷ்யா பாருங்க பயன்படுத்திட்டு பேசுறான். எலான் மஸ்க் அவர்கள் நீங்கள் ரஷ்யாவுக்கு வந்து விடுங்கள். ரஷ்யாவுடைய அமைச்சர் சொல்றாரு, putin கூப்பிடுறாரு, ரஷ்யாவுக்கு வந்துடுங்க, உங்களுக்கு நாங்கள் இங்கே வந்து ரெட் கம்பளம் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறோம், நீங்க நினைச்சதை சாதிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
putin கூப்பிடுறாங்க,
ஏனென்றால் அத்தனை டெக்னாலஜியும் அத்தனை பணமும் அவர்கிட்ட இருக்கு, அதை பயன்படுத்த நினைக்கிறாங்க. இப்போ மொத்தத்தில் அமெரிக்காவை இவர் வந்து திராட்டில் விட்டுருவாரு. நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்கல்ல, ஆளை திராட்டில் விட்டுருவான் போலையா, மதுரைக்காரங்க பேசுவாங்கல்ல, அது நட்டாத்துல விடுந்தா திராட்டில் விடுன்னு சொல்லுவாங்க.
நட்டாத்துல விட்டுருவாங்க போல.
அது மாதிரி அமெரிக்காவுக்கு இந்த நிலைமை வந்துடுமா, அந்த பயம் இன்னைக்கு அமெரிக்கர்கள் மத்தியில் இருக்கிறது. அது டெமோக்ராட்டிக் கட்சியில் மட்டும் இல்லாமல் ரிபப்ளிக் கட்சியில் உள்ளவர்களுக்கு இன்னைக்கு இந்த பயம் வந்திருக்கிறது தான் முக்கியம்.
அப்ப ட்ரம்பினுடைய பதவியை இறக்குவேன் அப்படின்னு சொன்னது மூலமாக ட்ரம்ப்புக்கு சொந்த கட்சியிலேயே ஒரு எதிரான மனநிலையை இவர் எலான் மஸ்க் உருவாக்கிட்டார்.
எங்க கடந்த முறையே அவருக்கு சொந்த கட்சியில் எதிர்ப்பு இருந்துச்சுங்க. கடந்த முறை இருந்தது, எப்படி அப்படி அமுக்குனாங்க? அது எல்லாமே வந்து பெரும் பணம் படைத்தவர்களுடைய இது.
பேச்சு, தடாலடியான அரசியல், கமலா ஹாரிஸ் தான் வெற்றி பெறுவாருங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்துச்சு. அதை உடைக்கணும். அப்போ இவர் தான் trump தான் சரியான நபர்னு உள்ள கொண்டு வந்தாங்க. அதான் ஒன்று. என்ன ஒரே ஒரு நம்ம வந்து நல்ல விஷயம்னா, அமெரிக்க தேர்தலில் 2 முறைக்கு மேலே ஒரு ஜனாதிபதியாக ஒருத்தர் வர முடியாது, இனி அடுத்து வர வாய்ப்பு இல்லை.
நீங்க அடுத்து வர முடியாத வராது.
அதைத்தான் இப்போ வந்து இவர் எலான் மஸ்க் பிடிச்சிக்கிறாரு. வாய்ப்பு இல்லை, ஒரு வருஷம் போக போகுது, இன்னும் 3 வருஷம் இருக்கு, 3 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னுடைய வந்து சேர வேண்டிய இடம் இதுதான். இப்போ இப்படிலாம் பேசுவது என்பது இது. ஆனால் ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு அங்கே இருக்கின்ற பெரும் முதலாளிகள், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இஸ்ரேலை சார்ந்த, அங்கே இஸ்ரேல் லாபி முக்கியம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா,
இஸ்ரேல் லாபி ட்ரம்புக்கு சாதகமானதானே இல்லையா?
அதான் சொல்றேன், அமெரிக்காவில் வந்து யூத லாபி முக்கியம். ஒரு 5 விழுக்காடு யூதர்கள் இருக்காங்க. அவர்கள் தான் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் வெள்ளை மாளிகையில் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் இந்த யூத சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த எலைட் பீப்புள் தான். அவர்கள் வந்து இந்த சண்டையை விரும்பவில்லை, அதுதான் முக்கியம். ஏன்னா trump வந்து திறம்பட இருந்தால் மட்டும்தான், சுதந்திரமாக செயல்பட்டால் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு லாபம். அதே மாதிரி எலான் மஸ்க் பிரிந்து போவதையும் அவர்கள் விரும்பவில்லை. 2 பேரையும் சேர்த்து வைப்பதற்கான பல்வேறு வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி ஈகோ இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை.
அதுதான் தனி இல்ல. இப்ப இந்த 3 வருஷத்துல ட்ரம்புக்கு என்னென்ன நெருக்கடியை எலான் மஸ்க் கொடுக்க முடியும்?
இல்லை, இந்த 3 பதவியை விட்டு இறக்க முடியாதே தவிர, ஆனால் உங்களுக்கு வந்து பெரும் பணம் படைத்தவரை எதிர்த்தால் என்னென்ன நடக்கும்?
பதவியை விட்டு இறக்க முடியாது, வேற என்ன பண்ண?
நீங்க வந்து இன்னைக்கு வந்து டெமோக்ராட்டிக் கட்சியில ஃபண்டு குறைவாக இருக்குன்னு சொன்னாங்க, அதை இவர் சரி பண்ணிடுவாரு. இரண்டாவது, இன்னைக்கு வந்து இவருடைய அந்த அந்த Twitter, இன்னைக்கு டெமோக்ராட்டிக் கட்சியை பத்தி பல்வேறு நல்ல விஷயம். ஏங்க அவர் தானங்க தொலைத்தொடர்புல இன்னைக்கு வந்து டாப் மேனு, எந்த செய்தியை வேணாலும் பரப்ப முடியும். அப்ப எலான் மஸ்க் வந்து ட்ரம்புடைய பல்வேறு ஊழல்களை, பல்வேறு இன்னர் ஃபேஸை, அவரை பற்றி மோசமான விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தா ஒரு மனுஷன் 3 வருஷம் நிம்மதி ஆள முடியுமா? நிம்மதி எடுத்துருவாருன்ற, நீங்க பதவியை விட்டு தூக்க முடியாது. ஆனால் ட்ரம்புடைய நிம்மதி போகும், அதான் முக்கியம். ஏற்கனவே trump சொல்லியிருக்காரு, நான் எப்பொழுதெல்லாம் நிம்மதி இழக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் குத்துச்சண்டை செய்வேன். அப்ப இவர் இப்ப தினமும் போய் குத்துச்சண்டை பண்ணிட்டு இருப்பாரா? அந்த மாதிரி ஒரு சூழல் இது எங்க போய் முடியும்? அப்ப வந்து மீண்டும் வந்து எலான் மாஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரசு பதவி கொடுத்து அவரை அனுசரிச்சு அவர் சொல்வதை கேட்டால் அடுத்த முறை வாய்ப்பு இருக்கும்ல.
அவர் அதிபராக வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லை, அடுத்த முறை அவர் தான்
இல்ல ரிபப்ளிக் கட்சியவே கைப்பற்ற முடியாதா? ரிபப்ளிக் கட்சி வந்து நீங்க வந்து trump எப்படிங்க உள்ள வந்தாரு?
அந்த கட்சியும் கைப்பற்றலாம், எதிர்கட்சிக்கும் பணம் கொடுத்து சரி செய்யலாம்.
நான் என்ன கேட்கிறேன், 2017 முதல் முதலாக வந்து ஜனாதிபதியாக வரும் பொழுது trump யாரு? trump யாரை தெரியும்? அவர் அடிப்படையில் ஒரு அரசியல்வாதியே கிடையாது. அவர் வந்து மற்றவங்க மாதிரி கீழே இருந்து மேலே வந்தவர் இல்லை. இப்போ பராக் ஒபாமா மாதிரியோ, ஹிலாரி கிளின்டன் மாதிரியோ சின்ன வயசுலேருந்தே அதுக்குள்ள ஊடுருவி வக்கீலா வேலை பார்த்து அந்த கட்சிக்காக வந்து பணி செஞ்சு மேலே வந்தவங்க இல்லை. பணத்தை வச்சுட்டு மட்டும் வந்தவர். சொல்லப்போனால் காலங்காலமாக ரிபப்ளிக் கட்சிக்கு ஃபண்டு பண்ணவர், எலான் மஸ்க் மாதிரியே ஃபண்ட் பண்ணவர் தான். எலான் மஸ்க் ஃபண்ட் பண்ணார்ல, இது மாதிரி தான் 2017க்கு முன்பு வரை இவருடைய ட்ரம்புடைய நிலைமை. இப்போ இவர் இன்னும் 4 வருஷத்துல எல்லா பணத்தையும் நானே கொடுக்குறேன், எல்லா ஃபண்டும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு இவர் உள்ள இறங்கி வந்தாருன்னா கட்சியை கைப்பற்ற முடியாதா?
அடுத்த தேர்தலில் வந்து trump அண்ட் எலான் மாஸ்கே வந்து முன்னிறுத்தப்பட முடியாதா? நிச்சயமா செய்வார். ஏன்னா அந்த ஈகோ இருக்கு பாருங்க. நீ ஜனாதிபதியா வந்தானப்பா என்னை போட்டு பார்த்த, நான் வர்ற அடுத்த தடவை அப்படிங்கிற எண்ணம் ஒரு பெரிய பணக்காரனுக்கு வந்தால் என்ன நம்ம வாய்ப்பு இருக்குல்ல, கண்ட்ரோல் முடியும், கைப்பற்ற முடியும்.
இப்போ அமெரிக்காவையே எலான் மஸ்க் கட்டுப்படுத்துறாரு.
ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற பெரும்பாலான நிறுவனங்கள் எலான் மாஸ்குடைய அந்த பங்குகள்ல இருக்குது, அவரோட ஃபண்ட் இருக்கு. ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன்
அதாவது எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்களும் இவருக்கு ஆதரவா இருப்பாங்க, trump கட்சியிலையும் இவருக்கு ஆதரவா நிறைய பேர் வந்துருவாங்க.
இருக்கு.
ரஷ்யாவோடையும் டீல் வச்சுக்கலாம். இப்போ ரஷ்யாவோட ட்ரம்ப்புக்கு நல்ல டீல் இல்லை,
ரஷ்யாவோட ட்ரம்புக்கு ஏன் நல்ல டீல் வந்துச்சு?
எல்லா நாளும் தான்.
எலானால. உண்மையில சொல்ல போனா எலான் மஸ்க் தான் அதுக்கு வந்து துணையா இருந்தாரு, நெருக்கம் கொடுத்தாரு. ஏனென்றால் அவர்களோட தகவல் தொடர்பு துறையில் ரஷ்யாவோட எலான் மஸ்க் நெருக்கமா இருக்காரு. எல்லாம் அடிபட்டு போகுமே. இன்னும் வந்து ஒரு இந்த பதவி காலம் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க ட்ரம்பை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் எலான் மஸ்க் வந்து வயது குறைந்தவர், வாய்ப்புகள் பெருசு. வருங்காலங்களில் ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க, வருங்காலங்களில் பெரும் பெரும் பணக்காரர்கள் ஆட்சிக்கு வருவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த பெரும் அந்த நகைக்கடை பெருமனை வந்து மால் வச்சிருக்கவெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் வந்தா தெரியுமா?
ஆமா,
ஒரு காலத்துல அவன்லாம் வரமாட்டான், தனியா கொடுத்து அவனு வேற யாரோ வச்சு விளம்பரம் பண்ணுவான்.
மாடலிங் தனியா யாரையா கொடுவாங்க. இந்த இவர் ஒருத்தர் வந்தார் அந்த நகை கடைக்கு,
நகைக்கடைக்கா இருக்கட்டும், பெரிய பெரிய வந்து ஷாப்பிங் மாலா இருக்கட்டும்
நான் சொல்றேன் நம்புங்க அப்படின்னாரு. எல்லாரும் கேட்டாங்க, நீங்க யாரு முதல்ல,
இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? பாப்புலாரிட்டி வேணும், பணம் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, போதுமான அளவு எல்லாம் இருக்கு, நம்ம பாப்புலர் ஆகும்.
நம்ம எதுக்கு மாடலிங் இன்னொருத்தர் வைக்கணும், நம்மளே பண்ணலாம் அப்படின்னு.
ஏங்க நான் பணம் சம்பாரிச்சிட்டேன், என்ன உலகம் முழுவதும் தெரிய வேணாமா? இன்னைக்கு லெஜண்ட் பாரு ஆட்கள்லாம் என்ன தெரியணும்ல, அதுக்காக நான் நடிக்கிறேன், நஷ்டானா பரவாயில்ல. இப்போ எலான் மஸ்க் நிலைமை என்ன? என்கிட்ட பணம் இருக்கு, நான் ஏன் அதிகாரத்துக்கு வரக்கூடாது? எனக்கு அதானே இல்லை. எங்க இல்லாததை நோக்கி தானே போவாங்க. எனக்கு வந்து பணம் இருக்கு, வீடு இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, ஜெட் இருக்கு, நான் நினைச்சா வான்வெளியில போய் கூட தங்கிட்டு வர முடியும். எனக்கு இல்லாதது அதிகாரம், அது எனக்கு வேணும்ல. அப்ப இப்படித்தான் அடுத்த பரிமாணத்தை நோக்கி இன்னைக்கு அரசியல் போய் கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு சர்வதேச அரசியலை பற்றி விவாதித்திருக்கிறோம். இந்த பணக்காரர்களுக்கு இடையே நடைபெறுகின்ற சண்டை, ஒரு பெரிய வியாபாரிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியலுக்குள் நுழைந்ததே ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு பின்னடைவு தான். இதில் இரண்டு அரசியல்வாதிகள் இல்லை, ரெண்டு வியாபாரிகள், ரெண்டு வியாபாரியுமே அரசியலுக்குள் தீர்மானிக்கிற இடத்துல போனதனுடைய விளைவு எவ்வளோ ஒரு மோசமாக போயிடுச்சு, அவங்களுமே அடிச்சுக்கிற நிலைமைக்கு போயிருச்சு அப்படிங்கிறத பவர் பாலிடிக்ஸினுடைய இன்னொரு கேவலத்தை, ஒரு கீழ்மையான நிலையை ரொம்ப விரிவாக என்ன நடக்க போகுதுங்கிறத எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர். நன்றி.